வணக்கம். ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அமரர் முருகேசு வைத்திலிங்கம் அவர்களின் திதியை முன்னிட்டு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது மனைவி திருமதி மகாலட்சுமி வைத்திலிங்கம் அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி. எம் தந்தைக்காக எம்மை கண்களிலே வைத்து காத்த தந்தையே, தனக்கென பாராமல் எமக்காக வாழ்ந்தவரே, வளர்புறையாக நாம் வளர்ந்தோம், தேய்பிறையாக நீங்கள் மறைந்தீர்களே. கூரை கூண்டிலும் எம்மை அன்பினால் கோடீஸ்வரர்களாக்கிய தந்தையே, நாங்கள் பசியறியும் முன் நமக்கு பசியாற்றிய பறவை இன்று எம்மை பிரிந்து இருபத்தி மூன்று வருடங்கள். உங்கள் பாச குஞ்சுகள் பரிதவிக்கின்றோம் உங்கள் அன்பிற்காக. கந்தைகளை கட்டி காசு சேமித்து கல்வி தந்தீர்களே, சம்பாதித்து சாதிக்கிறோம், செலவு செய்ய நீங்கள் இல்லையே தந்தையே. ஆணாக பிறந்து கடவுளாக மறைந்த தந்தையே, இன்று மட்டுமல்ல என்றுமே எங்கள் குலதெய்வம் நீங்கள்தான். உங்கள் ஆத்மா சாந்திக்காக பிரார்த்திக்கும் மனைவி பிள்ளைகள்.